வணக்கம். அபிராமி அன்னையோட அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு அபிராமி அந்தாதியோட 14வது பாடல். இந்த பாடல் எதுக்காகனா, தலைமை பெற. நம்ம வீட்டில் எல்லாருமே ஒரு தலைமையாக ஒரு இடத்துல ஹெட்டாக இருக்கிறப்போ நம்மளுக்கு பெருமை தான். அந்த தலைமை பெறதுக்காக அந்த பாடலை விளக்கேற்றி வச்சு பாடினா நம்ம பிள்ளைங்க ஒரு நல்ல இடத்துல தலைமை பொறுப்போடு இருப்பாங்க. அந்த பாடல்: வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள், சிந்திப்பவர் நல் திசைமுகர் நாரணர் சிந்தையுள்ளே, பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின் தன்னலியே. இந்த பாட்டோட விளக்கங்க. அபிராமி அன்னையே, உன்னை வணங்குறவங்க தேவர்கள், அசுரர்கள், அப்புறம் உன்னை விரும்பி பலகாலமும் தொழும் அடியார்கள், அப்புறம் 4 முகங்களுடைய பிரம்மனும் விஷ்ணுவும் உன்னை எப்பயுமே சிந்திச்சிட்டு இருப்பாங்க. நின்னை மனதிற்கு கட்டுப்படுத்தியவர் என்றும் அழியாத சிவபெருமான். இவங்களை காட்டிலும் உலகில் நின்னை தரிசனம் செய்பவருக்கே நீ எளிதில் அருள் புரிகின்றாய். உன்னை எப்பயும் கும்புறவங்களுக்கு தான் நீ அருள் புரிகிறாய். என் தாயே, உன் கருணையை தான் உன் கருணையை எப்படி வியந்து சொல்றது என கூறுகிறார். நன்றி, வணக்கம்.